அத்தியாயம் பதிமூன்று. உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தவள் முதலில் சென்றது சர்வேஷின் அறைக்கே. நிச்சயம் இந்த அறையில் ஏதாவது இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று நினைத்தவள் அந்த அறையில் இருந்த ஷெல்ஃபை சுத்தம் செய்ய தொடங்கினாள். அந்த ஷெல்ஃப் முழுவதும் புத்தகங்களாக நிறைந்திருக்க அனைத்து புத்தகங்களையும் எடுத்து கீழே போட்டாள். ஒரே தூசியாக பறந்தது. அது அவளது மூச்சை அடைத்தது. ஒரே குப்பையாக கீழே விழுந்தது. அவளால் மேலே இருக்கும் ஷெல்ஃபில் இருக்கும் புத்தகங்களை எடுக்க இயலவில்லை. எட்டி எட்டி பார்த்தாள். அந்த நேரம் பார்த்து சரியாக உள்ளே நுழைந்தான் கிருஷ்ணன். என்னம்மா பண்ணுறீங்க அண்ணன் ரூமில்? இங்கே வாடா, இதை கீழே எடுத்து போடுற அந்த புக்கு எல்லாத்தையும். எதுக்குமா? க்ளீன் பண்ணடா, எடுத்து போடுறா. அவன் ரூமை க்ளீன் பண்ணாதான் அவனுக்கு பிடிக்காதே, கத்துவான். சட்டென கோதாவரிக்கு சர்வேஷ் கூறியது ஞாபகம் வந்தது. அம்மா, என் ரூமை நீங்கள்லாம் க்ளீன் பண்ண வேண்டாம். நீங்கள் க்ளீன் பண்ணால் எது எது எங்கே போகுதுன்னு தெரியலை என்று அவன் சில தினங்களாக அடிக்கடி கூறுவது அதுவும் அவளுக்கு இன்று மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பியது. கீழே எடுத்து போடுடா கிருஷ்ணா என்று கத்தினாள் கோதாவரி. உடனே கிருஷ்ணன் அனைத்தையும் கீழே எடுத்து போட்டான். அவனது உயரத்திற்கு அந்த ஷெல்ஃப் எட்ட அனைத்து பொருட்களும் கீழே சரமாரியாக விழுந்தன. பல புத்தகங்கள், நோட்டுகள், அதனுள் இரண்டு மூன்று டைரிகள், ஒரு பகவத்கீதை புத்தகம், ஒரு ஷேவிங் செட், கண்ணாடி, இன்னும் பல சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் கீழே விழ அதனோடு சேர்ந்து கீழே பறந்து விழுந்தது சிவப்பு வண்ண ஹார்டின் படங்கள் வரைந்த சில கிரீட்டிங் கார்டுகள். அந்த கிரீட்டிங் கார்டுகள் பறந்து வந்து கீழே அமர்ந்திருந்த கோதாவரியின் முன்னே விழ அதனை கீழே குனிந்து கையில் எடுத்தான் கிருஷ்ணன். என்னதுமா அது என்றவன் அதனை கையில் எடுத்து பிரித்து பார்க்க அவனிற்கும் விஷயம் புரிந்தது. அதிர்ச்சி அடைந்தான். என்னம்மா இது? யாரோ கங்கான்னு ஒரு பொண்ணை அண்ணன் லவ் பண்ணுறானா? எங்க இங்கே குடுறா? கிருஷ்ணன் அதனை அவள் கையில் கொடுக்க அதில் with love Ganga, with love Ganga என்று போட்டு பல கிரீட்டிங் கார்டுகள் இருந்தன. அங்கிருந்த அனைத்து கிரீட்டிங் கார்டுகளையும் திறந்து அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார்த்தனர் இருவரும். என்னம்மா இது? என்ன பண்ணுறது இப்போ? அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்ன என்னடா பண்ண சொல்கிற? யாரும்மா அந்த பொண்ணு? அண்ணங்கிட்ட போய் கேளுமா, ஃபோன் போடுமா. வேற கேஸ்டா வேற மதமான ஒன்றும் தெரியலை. இந்த பிள்ளை நம்ம கேஸ்ட்டு தானான்னு கேளுமா. இப்படி சும்மா உட்காந்துருக்கேன், எத்தனை நாள் பழக்கம்னு கேளுமா. ஆமாண்டா, நான் சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன். நீ என்ன ஓடிக்கிட்டா இருக்க? அண்ணன் என்ன பண்ணுறான் எங்கே போகிறான் நீ கவனிச்சிருக்கலாம்லடா.
ஆமாம், நீ என்னையே சொல்லு, சும்மா கூட உன் மூத்த பிள்ளையை எதுவும் சொல்லாத என்றவன் அங்கிருந்து எழுந்து சென்றான். டே, எங்கடா போற, இங்கே வா, இன்னும் என்னென்ன கூத்து நடந்திருக்குன்னு பார்க்கணும் என்று கூறினாள் கோதாவரி. கிருஷ்ணன் மீண்டும் அங்கு வந்து அமர்ந்தான். கிருஷ்ணன் அங்கிருந்த டைரி ஒன்றை எடுத்து பிரித்து பார்க்க அந்த டைரி முழுவதும் கவிதைகளாக நிறைந்து இருந்தது. அனைத்து கவிதைகளும் சர்வேஷ் என்று பெயரிட்டு அதன் அடியில் அழகாக தண்ணீர் ஓடும் படமும் போட்டிருந்தது. அனைத்தும் காதல் கவிதைகளாக நிறைந்திருக்க அதனை படித்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். என்னதுடா அது? விடுமா, இதை நீ பார்த்தா அவ்வளோதான், டென்ஷன் ஆயிடுவ. இதுக்கு மேலே வேற என்னடா இருக்க போகுது? அதான் மூத்த பிள்ளை மூத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்து அடுத்தவளுக்கு தார வாத்திருக்கேன்ல என்று புலம்பி தவித்தாள் கோதாவரி. அந்த டைரியை அவளிடம் நீட்டினான் கிருஷ்ணன். அதில் ஒரு கவிதையில் இறுதி வரியில், பெண்ணே உனக்காக வீடு மட்டுமல்ல உலகம் தாண்டி வருவேன், என் உலகமே நீதானடி என்று எழுதியிருந்தது. அதனை பார்த்து படித்த அடுத்த நொடி கண்ணீர் வடித்தாள் கோதாவரி. கிருஷ்ணனுக்கு மிகவும் சங்கடமாக போயிற்று. மா, நீ எதுக்குமா அழுகிற? இல்லைடா, உங்கள் அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் ரெண்டு பேரையும் நான் வளர்த்தேன். இப்படி எழுதி வச்சிருக்கானே இந்த பையன். எத்தனை நாள் தவம் இருந்து உங்களை பெற்றேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சேன்னு எனக்கு தாண்டா தெரியும் என்றவள் அழுதாள். நீ அழாதம்மா, இரு, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன். வேண்டாண்டா, இப்போ பேசினா அவன் வீட்டுக்கு வரமாட்டான். அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வாரானோ இல்லையோ, என்னைக்கு வாரானோ அன்னைக்கு மாமா, அத்தை, ஆச்சி, தாத்தா, சித்தி, சித்தப்பா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுவோம். அப்போ தாண்டா இதுக்கு ஒரு முடிவு தெரியும். இல்லைன்னா அவன் நமக்கு தெரியாமல் ஓடி போனாலும் ஓடி போயிடுவான். சரிம்மா, அதுக்கு முன்னாடியே சித்தி சித்தப்பாட்ட நம்ம சொல்லி ஆகணும். மாமா அத்தைட்டையும் சொல்லணும், தாத்தாட்டையும் சொல்லணுமா என்று கூறினான் கிருஷ்ணன். அதே நேரம் சர்வேஷன் ஃபோன் வீட்டிற்கு வந்தது. கிருஷ்ணன் போய் ஃபோனை எடுத்தான். உன் புத்திர பாக்கியம்தான் பேசுகிறான். சர்வேஷ் கூப்பிட்டான். ஹலோ. ம் சொல்லுண்ணா. டே அம்மா எங்கடா? பாரா, உனக்கு அம்மா ஞாபகம்லாம் இருக்கா? என்ன உளர்ற, அம்மா கிட்ட ஃபோனை கொடு என்று கூறினான் சர்வேஷ். அதனை கேட்டவள் தலையசைத்து வேண்டாம் என்றாள். அம்மா கடைக்கு போயிருக்காங்கடா, என்ன சொல்லு? இல்லைடா, இந்த வாரம் நான் வாரேன் வீட்டுக்கு, ஆனால் பொண்ணு பார்க்க எல்லாம் போகக்கூடாது, நான் சும்மா தான் வீட்டுக்கு வரேன், அம்மா கிட்ட சொல்லிடு. ம் சரி சரி சொல்கிறேன் என்றவன் ஃபோனை வைக்க மனதிற்குள் நினைத்து கொண்டான். நீ வாடா, நம்ம பொண்ணு பார்க்க போல, உனக்கு மாமியார் வீடே அதான்டா, மாமியார் வீடு தயாராக தான் இருக்குது என்று நினைத்து கொண்டே ஃபோனை வைத்து விட்டான் கிருஷ்ணன். எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.